நமது தமிழ்நாட்டிலேயே இல்லாமல் போனது பாரதியின் பெருமையை பாடுவதில் நமக்கு பெருமை அவனது புகழ் பாடுவது என்பது நமது பிறவி கடமை அதனால் நாம் செய்வோம் எல்லாவற்றிற்கும் ஒரு அடிப்படை காரணம் இருக்கிறது அல்லவா இந்த சமுதாயம் சீர்குலைந்ததற்கு இன்று கேடு கட்ட பணநாயகமாக நமது நாடு ஆறிப்போனதற்கு ஒரே ஒரு காரணம் தான் இங்கே பணம் முன்வைக்கப்படுகிறது இனம் பின்தள்ளப்படுகிறது இந்த ஒரு காரணம்தான் கல்வியா பணத்தை தாருங்கள் கல்வி கொடுப்போம் மருத்துவமா பணத்தை தாருங்கள் மருத்துவம் கொடுக்கிறோம் எல்லாவற்றுக்கும் பணம் தான் அன்பருக்குரிய சொந்தங்களே ஒரு நாள் நான் ஒரு தொலைக்காட்சிகள் ஒரு பேச்சை கேட்டேன் ஒரு அண்ணன் பேசிட்டு இருந்தாங்க அவர் ஒரு கேள்வி கேட்கிறார் குழந்தைகளுக்கு தடுப்பூசி போடுவாங்கல்ல குழந்தைகளுக்கு தடுப்பூசி போடும்போது போது மருத்துவ உலகத்தினரே ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற ஒரு விஷயம் என்னவென்று தெரியுமா தடுப்பூசி போடுவதால சில பக்க விளைவுகள் ஏற்படும் அது சைட் சைடு ஏற்றுக்கொள்ளப்பட்ட பக்க விளைவுகள் தடுப்பூசி போடுவதால சில பக்க விளைவுகள் ஏற்படும் முன்னூறு ரூபாய்க்கு ஒரு தடுப்பூசி இருக்கு அதை குழந்தைக்கு போட்டா சில பக்க விளைவுகள் ஏற்படும் மூணு நாளைக்கு காய்ச்சல் அடிக்கும் அதே மூவாயிரம் ரூபாய்க்கு ஒரு தடுப்பூசி இருக்கு அதை போட்டால் குழந்தை ஜம்முன்னு வீட்டில் போய் தூங்கிடும் எந்த பக்க விளைவுகளும் கிடையாது அப்ப அந்த அண்ணன் கேக்குறாங்க மூவாயிரம் ரூபாய் இருக்கிற தகப்ப தான் குழந்தைக்கு தடுப்பூசி போட்டு குழந்தைய ஜம்முன்னு வீட்டில் போய் தூங்க வச்சிருவான் முந்நூறு ரூபாய் இருக்கிற அன்றாட கூலி அடிப்படை தொழிலாளி அந்த ஊசியை தான் குழந்தைக்கு போட்டுட்டு மூணு நாளைக்கு குழந்தை அழுகிறத பார்த்து ரூபாய் இருக்கிற இடத்துல மூவாயிரம் ரூபாய் இருந்தால் என் குழந்தை இப்படி அழுக வச்சு பார்த்துருக்க மாட்டேன்னு நான் அழுகிறான்ல அந்த கண்ணீருக்கு நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்கன்னு கேட்குறேன் இன்னை வரைக்கும் எனக்கும் பதில் தெரியல இது வெளிப்படையாகவே அநீதியால் கட்டமைக்கப்பட்ட தேசமாக மாறி போனது அரசு வேலை வேண்டுமா அங்கும் பணம் தான் அரசியலா அங்கும் பணம் தான் சீட்டுக்கு பணம் ஓட்டுக்கு பணம் எல்லாவற்றுக்கும் பணம் இது மாண்புமிகு ஜனநாயகம் அல்ல கேடு கட்ட பணநாயகம் எல்லாவற்றுக்கும் பணம் இதை எதிர்த்து கேள்வி கேட்க உனக்கு துணிச்சல் இல்லை காரணம் பயம் உயிர் பயம் ஒன்றாலே இங்கே அத்தனை அநியாயங்களும் கட்டவிழ்த்து விடப்படுகிறது பயம் நான் என்னை போன்ற இளைஞர்களுக்கு சொல்கிறேன் உருத்தவில்லையா கொஞ்சம் கூட உறுத்தல் இல்லையா நமது அம்மா வயது நமது பாட்டி வயதும் தாய்மார்கள் நம் கண்முன்னே அழுகிறார்கள் உங்க வயசு எல்லாம் இதை கேட்க மாட்டீங்களாப்பா அப்படின்னு நம் கண்முன்னே அழுகிறார்கள் அதை பார்த்து உனக்கு உறுத்தல் இல்லையா உன் ஆகாத தனமாவது உனக்கு தோணவில்லையா உன் குறை கேட்டு நான் என் செய்வேன் தாயே அதிகாரம் என் அறிவுக்கு இல்லை அரங்கேற்றமோ என் பேச்சுக்கு இல்லை கைதூக்க வலிமை இல்லை காப்பாற்ற வழியும் இல்லை விட்டுப்போக மனமும் இல்லை கட்டுக்கட்டாக பணமும் இல்லை ஆகாத கயவன் நானோ உன் குறை கேட்டு என் செய்வேன் தாயே என்ற உறுத்த வேண்டாமா அந்த தான் எங்களை போன்ற இளைஞர்களை இங்கே நிறுத்தி இருக்கிறது எனது அன்பிற்குரிய அப்பா சீமான் அவர்கள் எப்போதும் சொல்வார் எனது வாக்காளர்கள் ஏழாவது எட்டாவது வகுப்பில் படித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று உண்மையிலேயே கட்சி தொடங்கப்பட்ட காலம் ரெண்டாயிரத்தி ஒன்பது பத்துகளில் நான் எட்டாம் வகுப்பு தான் படிச்சுக்கிட்டு இருந்தேன் இன்று அவரை நேசித்து நான் வந்து நிற்கிறேன் காரணம் இன்றளவில் இவரை விட்டால் வேறு நாதி இல்லை காலையிலே அப்பா ஒரு சம்பவம் பண்ணிட்டு தான் இங்க வந்திருக்கிறாங்க உங்க எல்லாருக்கும் தெரியும் ஆமா நான் சொல்லி தெரிய வேண்டியது இல்லை இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கே தெரியும் ரிப்பீட் தான் இருந்தாலும் சொல்லி ஆகணுமே எங்கு அநியாயம் நடந்தாலும் எதிர்த்து நின்று ஏன் என்று கேட்க முதலில் வந்து நிற்பவனை முதலமைச்சர் அணில் சீமான் தான் தமிழக முதலமைச்சர் நாம் தமிழர் பிள்ளைகளை அமைச்சர் பெருமக்கள் இதை மறுக்க முடியுமா பொதுவா அப்பாவர்கள் மேடையில பேசி கொண்டிருக்கும் போது கீழே இருக்கிற இளைஞர்கள் சொல்லுவாங்க வழக்கத்துக்கு மாற மேடையில் இருக்கிறேன்னா கீழே இருக்கிற அப்பாவுக்கு சொல்றேன் அப்பா கீழே போனா எனக்கு சொல்ல வராது சொல்லிட்டேன் எல்லாவற்றுக்கும் பணம் பணம் முன்வைக்கப்படுகிறது இனம் பின்தள்ளப்படுகிறது இன்றளவில் நாம் தமிழர் கட்சியை விட்டால் ஒரு தூய அரசியல் இந்த தீய அரசியலை ஒழிக்குவதற்காகவே ஒரு தூய அரசியல் என்பது எங்கும் இல்லை அன்புக்குறை இளைஞர்கள் இதை சிந்திக்க வேண்டும் எளிய பிள்ளைகள் நாங்கள் எளிய பிள்ளைகள் எல்லா கஷ்டமும் உணர்ந்த எளிய பிள்ளைகள் கல்வியோ மருத்துவமோ குடிநீரோ மின்சாரமோ எல்லாவற்றிற்கும் அரசையே நம்பி இருக்கிற எளிய பிள்ளைகள் எல்லாவற்றிற்கும் அரசையே நம்பி இருக்கும் குடிகள் எளிய தான் எத்தனை சிக்கல்கள் எல்லாம் பார்த்த பின் எல்லாம் மாற்ற நிற்கிறோம் இடையூறாக யாரும் வந்து விடாதீர்கள் ஏற்கனவே ஏகப்பட்ட இன்னல்கள் இன்றைய இளைஞர் சமுதாயம் உண்மையிலேயே எழுச்சி ஊற வேண்டும் இந்த தீய அரசியலை முடிவுக்கு கட்ட தூய அரசியலுக்கு பின்னர் நீங்கள் வலிமை சேர்க்க வேண்டும் அன்பிற்குரியவர்களே அரசியலில் தூயவர்கள் என்பவர் யார் தெரியுமா யாரால் எதிர்க்கப்படுகிறோமோ எதிரி யார் என்பதை பொறுத்தே ஒருவனின் தூய்மை நமது அரசியலில் அடிப்படையான மூன்று விஷயங்கள் கொள்கை கொள்கையை தாங்கி நிற்கிற அமைப்பு அந்த அமைப்பின் முகமான தலைவன் மூ என்று மூன்று இருக்கிறது நம் மூன்றுக்கும் எதிரே தாக்குதல் நடக்கிறது கொள்கையா நமது தமிழ் தேசிய அரசியல் இருக்கிறது தமிழ் தேசியும் திராவிடமும் ஒன்னு தான் ரெண்டு கண்ணு தான் என்ற கொள்கைக்கு எதிரான தாக்குதல்கள் அமைப்புக்கு எதிரான தாக்குதல்கள் இந்த கட்சியை திரள் நிதியால் தான் நடக்கிறது இந்த அமைப்பு என்பது பிரிவினைவாத கட்சி என்று நமக்கு எதிரான தாக்குதல்கள் நடக்கிறது நாங்களாவது திரள் நிதி திமுக எந்த நிதியில் நடக்குது பேசுவோமா அதானியிடமிருந்து பெற்ற லஞ்சப்படம் ஆன்லைன் ரம்மி லாட்ரி மாட்டிலிருந்து தேர்தல் பத்திரம் மூலமாக கிடைத்த லஞ்சப்படம் நாங்களாவது திரள் நிதி நீ திருட்டு நிதி உங்களுக்கு பேசுவதற்கு என்ன அருகது இருக்கிறது நான் ஒன்றை மட்டும் சொல்லிக் கொள்கிறேன் என் உறவுகளே புனித பள்ளிகளும் புரட்சி இயக்கங்களும் திறன் நிதியில் நடந்தால் தவறில்லை திருட்டு நிதியில் நடந்தால் தான் தவறு இதை எனதரும் தாய் தந்தையர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் நாட்டை காக்க நல்லதொரு தலைமையின் கீழ் ஒன்றிணைவோம் எங்கள் இலக்கு ஒன்றுதான் அது இனத்தின் விடுதலை இனம் ஒன்றாவோம் இலக்கை வென்றாவோம் நாம் தமிழர்